ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மே 13ஆம் தேதி திங்கட்கிழமை சிறகடிக்க ஆசை சீரியலில் என்ன நடக்க போகுதுன்றதை பற்றி இப்போ நம்ம பார்த்துடலாம். இப்போ சிறகடிக்க ஆசையில் வந்து பார்த்திங்கன்னா மனோஜ்க்கு வந்து கார் வாங்கிட்டாருன்னு சொல்லிட்டு தம்பிங்க ரெண்டு பேருக்கும் பீர் வாங்கிட்டு வந்து கொடுக்குறாங்க. முத்து ஆனால் குடிக்கிறது இல்லை, மனோஜ் தான் பயங்கரமாக தள்ளாடிட்டு வராரு. ரோகிணி வந்து டப்புன்னு ஒரு அடியை வச்சு உள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. ஸ்ருதியும் வந்து பரவாயில்ல, நல்ல வேளை உங்கள் அண்ணனை மாதிரி நீ வந்து தடுமாறிட்டு வரலையே, வா போகலாம் அப்படின்ட்டு அவங்களும் கூட்டிகிட்டு போயிடுறாங்க. மீனா வந்து கேட்குறாங்க, நீங்கள் எவ்வளோ குடிச்சிங்க அப்படின்றாங்க. ஐயோ மீனா, நான் எனக்கு குடிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பொய் சொல்லாதீங்க, அவங்க ரெண்டு பேரும் எப்பயும் குடிக்கவே மாட்டாங்க, அவங்களே குடிச்சிருக்காங்க, ஆனால் நீங்கள் வந்து சும்மா இருக்க மாட்டீங்களே, எவ்வளோ குடிச்சிங்க அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. பாத்தியா, இப்போ தான் 2 நாள் முன்னாடி அவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்துச்சு, குடிக்கவே இல்லை, ஆனால் நான் குடிச்சிருக்கேன்னு சொல்லிட்டு எல்லாரும் என்னை வச்சு செஞ்சுங்க. அப்படி இருக்கும்போது இன்றைக்கி நான் மறுபடியும் குடிப்பேனா, நிஜமாக குடிக்கவே இல்லை, வேணா பாரு நான் ஊதி காட்டுறேன் அப்படின்ட்டு ஊதி காட்டுறாங்க. ஆமாம் நீங்கள் குடிக்கவே இல்லை, ஏன் குடிக்கல அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க மீனா. இது என்ன வம்பா போச்சு, குடிச்சிட்டு வந்தால் ஏன் குடிச்சிங்க ஏன் குடிச்சிங்கன்னு கேட்குற, இப்போ குடிக்கலன்னா ஏன் குடிக்கலன்னு கேட்குற அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு முத்து. இல்லை அதிசயமாக இருக்கே அப்படின்னா இனிமேல் நீங்கள் வந்து குடிக்கவே மாட்டீங்க அப்படி தானே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏதோ இன்றைக்கி மூடு இல்லை அதனால் நான் வந்து குடிக்கல, ஆனால் குடிக்கவே மாட்டேன்னு சொல்கிறல, நான் கேரண்டி கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாரு முத்து. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் காலையில் முத்து வந்து ஒரு சவாரிக்கு வந்து போகிறாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹோம் அப்ளையன்சஸ் கடை. அந்த கடையோட ஓனர் வந்து அந்த சவாரியில் வந்து வராரு. கடையில் வந்து இறக்கி விட்டதுக்கப்புறம் உள்ளேருந்து போய் பணத்தை எடுத்துகிட்டு வரேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு கடைக்குள்ளார வந்து போகிறாரு. முத்து வந்து வெளியில் வெயிட் பண்ணிட்டுருக்காங்க. அப்போ ரெண்டு ரவுடிங்க வந்து இந்த கடையை எங்களுக்கு கொடுக்க போறியா இல்லையா அப்படின்ற மாதிரி பிரச்சனை பண்ணிட்டுருக்காங்க. உடனே நம்ம முத்து வந்து அவங்கள அடித்து வெளியே கிளப்பி விட்டுறாரு. யார் சார் இவங்க அப்படின்னதும், இல்லைப்பா இந்த கடையை வந்து நான் விற்கிற மாதிரி இருக்கேன், என் பசங்க வந்து ஃபாரின்ல இருக்காங்க, நானும் அங்கேயே போய் செட்டில் ஆயிடலான் இருக்கேன், கடை வந்து நல்லா மூவிங்கில் வந்து இருக்குது, அதை தெரிஞ்சுட்டு இந்த ரவுடி பசங்க வந்து அவங்களுக்கு தான் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்படியா சார், இந்த கடையை வந்து நீங்கள் கொடுக்க போகிறீங்களா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆமாப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சார் சார் எங்கள் அண்ணன் ஒருத்தர் இருக்கா சார், அவனும் இந்த மாதிரி வந்து ஏதாவது பெருசாக பிஸ்னஸ் பண்ணணுன்னு தான் நினச்சிட்டு இருக்கான், நீங்கள் வந்து எங்கள் அண்ணனுக்கு அந்த கடையை வந்து தரீங்களா அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாரு முத்து. உடனே வந்து உங்கள் அண்ணனுக்கா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆமாம் சார், அவனும் இந்த மாதிரி வந்து பிஸ்னஸ் பண்ணி நல்லா முன்னேறணும்னு ஒரு வெறியோடு இருக்கான், அதனால் வந்து அவனுக்கு இந்த கடையை வந்து கொடுக்குறீங்களா, ரேட்டு ஏதாவது இருந்தால் கொஞ்சம் முன்ன பின்ன பேசிக்கலாம் சார், அவன் நல்லா படிச்சிருக்கான், இங்கிலீஷில் இருக்கிற ஏபிசிடி எல்லாத்தையும் வந்து அவன் வந்து டிகிரியாக வாங்கி வச்சுருக்கான் சார், சரியான வேலை இல்லாமல் இப்போ கொஞ்சம் அல்லாடிட்டு இருக்கான், அவனுக்கு இந்த கடையை கொடுத்தீங்கன்னா நல்லா எடுத்து நடத்துவான், அதிலலாம் அவனுக்கு நல்ல இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் மனோஜை பற்றி அப்படி பேசி அந்த ஓனர்கிட்ட வந்து ஓகே வந்து வாங்கிடுறாரு. சரிப்பா நீங்கள் வந்து கடையை வந்து பாருங்கள் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. இந்த விஷயத்த வீட்டில் சொல்கிறதுக்காக முத்து வந்து கிளம்பி வராங்க. அதுக்குள்ளார நேற்று நைட் நடந்த அந்த கலாட்டாவை பற்றி அண்ணாமலைக்கு தெரியாமல் பார்த்துக்கிறாங்க ரோகிணியும் ஸ்ருதியும். இப்போ வந்து முத்து வந்து வராரு. முத்து வந்ததும் என்ன முத்து இன்னைக்கு காலையிலே வந்து சவாரி கிளம்பிட்டியா அப்படின்ற மாதிரி அண்ணாமலை வந்து கேட்குறாரு. ஆமாப்பா ஒரு நல்ல சவாரி வந்துச்சு, அதுதான், அது மட்டும் இல்லாமல் நான் வந்து இன்னொரு நல்ல விஷயமும் சொல்ல போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்ன அப்படின்னு கேட்கும்போது, முத்து வந்து சொல்கிறாரு, இல்லைப்பா இவன் வந்து பிஸ்னஸ் பண்ணும் பிஸ்னஸ் பண்ணுன்னு சொல்லிட்டு இருக்கான்ல, அதுக்காக நான் ஒரு ஐடியாவோட வந்திருக்கேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. உடனே வந்து விஜயா வந்து சொல்கிறாங்க, அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல, நீ சொல்கிற ஐடியா வந்து வேஸ்ட் ஐடியாவாக தான் இருக்கும், அதெல்லாம் வந்து மனோஜ்க்கு வந்து செட் ஆகாது அப்படின்ற மாதிரி விஜயா வந்து சொல்கிறாங்க. அவன் நல்லா இருக்கணும்னு நீ என்னைக்கு நினச்சிருக்க, அவன் கெட்டு போகணும்னு தானே நீ ஏதாவது ஐடியா சொல்லுவ, அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல அப்படின்ற மாதிரி விஜயா வந்து சொல்கிறாங்க. உடனே அண்ணாமலை வந்து திட்டுறாங்க, அவன் தான் ஏதோ சொல்ல வரால, அது முழுசாக என்னன்னு தான் கேட்க விட, அதுக்குள்ளார வந்து அவன் எது சொன்னாலும் தப்பாக தான் இருக்கும், நீயே முடிவு பண்ணிட்டியா அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இவன் என்னைக்கு வந்து அவனுக்கு நல்லதுன்னு நினச்சிருக்கான், எப்போ பார்த்தாலும் அவனை வந்து திட்டிகிட்டே தானே இருக்கான் அப்படின்ற மாதிரி விஜயா சொல்கிறாங்க. உடனே மீனா வந்து சொல்கிறாங்க, எப்படி அத்தை நீங்கள் வந்து எப்போ பார்த்தாலும் அவரை திட்டிகிட்டே இருக்கீங்களே அந்த மாதிரியா அப்படின்ற மாதிரி உடனே மீனா வந்து திருப்பி கேட்குறாங்க. என்னடி உனக்கு ஓவர் திமிராயிடுச்சா அப்படின்றாங்க. உடனே அண்ணாமலை வந்து சொல்கிறாரு, இருங்க இருங்க, அவன் முதல்ல ஒரு விஷயம் சொல்ல வரான், அதை யாராவது என்ன ஏதுன்னு கேட்க வர்றீங்களா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்ன விஷயம் சொல்லுங்க அப்படின்ற மாதிரி மீனா வந்து சொல்கிறாங்க. உடனே முத்து வந்து சொல்கிறாங்க, இல்லைப்பா இன்னைக்கு காலையில் வந்து நான் ஒரு சவாரி ஏற்றிட்டு போனேன், அவரை கொண்டு போய் அங்கே இறக்கி விடும்போது பார்த்தோன்னா அங்கே ஒரு சின்ன பிரச்சனை ஆகிடுச்சு, அதுக்கப்புறம் நான் தான் பஞ்சாயத்து பேசி அதை வந்து சரி பண்ணேன். என்னன்னு பார்த்தா அது வந்து ஒரு ஹோம் அப்ளையன்சஸ் கடைப்பா, இந்த டிவி ஃப்ரிட்ஜு இதெல்லாம் விற்பாங்களா அந்த மாதிரி நல்ல பெரிய கடை, ஏசி கடைப்பா, அந்த கடையை வந்து அவர் விற்க போகிறாரா. எனக்கு உடனே வந்து இவன் ஞாபகம் தான் வந்தது, சரி அந்த கடையை வந்து இவனுக்கு வந்து வாங்கி கொடுத்துட்டா அவன் வந்து நல்லா பிஸ்னஸ் செஞ்சுப்பான்ல அப்படின்னு எனக்கு உடனே தோணுச்சு. அதனால் வந்து எங்கள் அண்ணனுக்கு இந்த கடையை தரீங்களான்னு நான் வந்து கேட்டு வந்திருக்கேன், அவர் வந்து கடையை பார்க்க சொல்லியிருக்காரு அப்படின்ற மாதிரி வந்து முத்து வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே ரவி ஸ்ருதிலாம் சொல்கிறாங்க, இது நல்ல ஐடியாவாக இருக்கே, ஹோம் அப்ளையன்சஸ் கடைனா நல்லா இப்போ வந்து சீசனும் நல்ல சீசனு, இப்போ வந்து ஏர் கண்டிஷன்லாம் நல்லா போகும் அப்படின்ற மாதிரி ஸ்ருதி ரவியெல்லாம் சொல்கிறாங்க. உடனே விஜயா வந்து சொல்கிறாங்க, அதெல்லாம் ஒன்றும் வேணாம், அந்த கடையில் ஏதாவது பிரச்சனை இருக்குமா இருக்கும், அதான் இவனே சொல்கிறானே யாரோ வந்தாங்க இவன் வந்து துரத்தி விட்டான்னு சொல்லிட்டு, அப்புறம் மனோஜ்க்கு வந்து அது செட் ஆகாது, வேணாம் வேணாம் அப்படின்ற மாதிரி விஜயா வந்து சொல்கிறாங்க. உடனே அண்ணாமலை வந்து சொல்கிறாங்க, அது வந்து நல்ல பிஸ்னஸாக இருக்க போயிருந்தானே அவன் இவ்வளோ தூரம் ஸ்டெப் எடுத்து வந்து பேசிட்டு வந்து வந்திருக்கான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. மனோஜும் ரோகிணியும் முடிவு பண்ணட்டும், நீங்கள் ரெண்டு பேரும் சொல்லுங்கள், இந்த என்ன அதை வந்து மேற்கொண்டு மூவ் பண்ணி பார்க்கலாமா அப்படின்ற மாதிரி அண்ணாமலை வந்து கேட்குறாரு. உடனே மனோஜ் வந்து சொல்கிறாரு, எனக்கும் அது வந்து நல்ல ஐடியாவாக தான் தோணுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே முத்து வந்து அவங்க அப்பாட்ட வந்து சொல்கிறாங்க, அப்பா வாழ்க்கையில் நல்லா முன்னேறணுன்றவங்களுக்காகவே வந்து அந்த கடையை கொடுக்கணும்னு அந்த ஓனர் வந்து வச்சுட்ருக்காருப்பா, கடை ஃபுல்லாக ஏசி, இவனுக்கு கரெக்டாக ஒர்க் அவுட் ஆகும், கால் மேலே கால் போட்டு சும்மா உட்காந்த இடத்துலேயே வந்து சம்பாதிக்கலாம், அந்த மாதிரி வேலை தானேப்பா இவனுக்கு வந்து ஒர்க் அவுட் ஆகும், அதனால தான் நான் சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி முத்து வந்து சொல்கிறாங்க. என்னெல்லாம் சொன்னால் மனோஜ் ஒத்துப்பாரோ அதெல்லாம் வந்து சொல்கிறாங்க. உடனே வந்து பார்த்தீங்கன்னா ரோகிணியும் வந்து சரி நம்ம போய் முதல்ல கடையை பார்க்கலாம், கடையை பார்த்துட்டு எதுனாலும் டிசைட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு நிறைய இன்வெஸ்ட் பண்ண வேண்டாமா அப்படின்ற மாதிரி கேட்குறாரு மனோஜ். உடனே முத்து வந்து சொல்கிறாங்க, இல்லை இல்லை அதை தான் வந்து ஒரே இதுங்க பேரில் வந்து நிறைய பேர் வந்து கடை வைப்பாங்கல்ல அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஒரே ஹெட்டிங் கீழே என்னது ஃப்ரான்சைஸா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க ரோகிணி. அதான் அவங்களுக்கு நல்ல பழக்கம் இருக்கே அதில். ஆமாம் ஆமாம் அந்த மாதிரி தான், அதனால் வந்து பொருள் எல்லாமே வந்து டைரெக்டாக வந்து டீலர்ஸ் கிட்டேருந்து வாங்குறது தான், எல்லாமே வந்து கிரெடிட்டுக்கு வாங்குறது தான், பொருள் விற்க விற்க காசு கொடுத்தா போதும் அப்படின்ற மாதிரி முத்து வந்து எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. சரி அப்படின்னா நம்ம போய் எல்லாரும் கடையை வந்து பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. மீனா வந்து முத்துவை தரதரன்னு இழுத்துட்டு வராங்க உள்ள. இப்போ எதுக்கு உங்களுக்கு இந்த தேவையில்லாத வேலை அப்படின்றாங்க. என்ன தேவையில்லாத வேலை அப்படின்றாரு முத்து. எதுக்கு இப்போ வந்து அவங்க தான் உங்களை மதிக்கவே மாட்டேன்றாங்கல்ல, அவங்களுக்கு போய் நீங்கள் எதுக்கு பிஸ்னஸ்க்கு ஏற்பாடு பண்ணுறீங்க? நீங்கள் சொல்கிறத யாராவது எதாவது கேட்குறாங்களா பார்த்தீங்களா? உடனே வந்து அத்தை அதை வேணான்னு தானே சொல்கிறாங்க, நீங்கள் இவ்வளோ மெனக்கெடுறீங்க அப்படின்னதும் வேறு என்ன பண்ணுறது, கூட பிறந்து தொலைச்சிட்டானே. நான் இன்னைக்கு அந்த சாரை பார்த்ததுமே எனக்கு வந்து சரி அந்த பிஸ்னஸ் இவனுக்கு கரெக்டாக இருக்குன்ற மாதிரி தான் தோணுச்சு. அவன் வந்து மறுபடியும் யார்கிட்டையாவது அந்த பணத்தை ஏமாந்து விட்டுட்டு மறுபடியும் வெறும் கையோட எந்த வேலையும் செய்யாமல் வீட்டில் இருக்கிறத விட அவனுக்குன்னு ஒரு பிஸ்னஸ் இருந்தால் அதையாவது அவன் பொறுப்பாக செய்வான்ல, அதனால தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால் மட்டும்தானா அப்படின்னதும் அது மட்டும் இல்லை, அவன் வந்து அப்பாட்ட வந்து 27 லட்ச ரூபாயை வந்து சொலையாக வந்து பிடுங்கிட்டான். அந்த பிஸ்னஸ் பண்ணி ஏதாவது லாபம் கீபம் வந்து அப்பாவுக்கு வந்து பணத்தை திருப்பி தருவான்ல அப்படின்ற மாதிரி முத்து வந்து சொல்கிறாரு. நல்லா தருவார் முத்து, அப்படி கொடுக்குற எண்ணம் இருக்கிற மாதிரி இருந்தால் இப்பயே அந்த பணத்தை கொடுத்துருப்பாங்களே. அதெல்லாம் வந்து ரோகிணியும் மனோஜும் வந்து பணத்தெல்லாம் திருப்பி தரவே மாட்டாங்க, நீங்கள் ஒன்றும் கவலையே படாதீங்க. உங்கள் அண்ணன் மேலே உங்களுக்கு இவ்வளோ பாசம் இருக்கா அப்படின்ற மாதிரி மீனா வந்து கேட்குறாங்க. பாசம்னு சொல்ல முடியாது, இருந்தாலும் கூட பிறந்திருக்கால, அவனும் நல்லா இருந்தால் நல்ல விஷயம் தானே. அவன் ஒருத்தன் தான் இந்த வீட்டில் வந்து எந்த விதமான வேலைக்கும் போகாமல் சம்பாதிக்காமல் சும்மாவே இருக்கான். அவனுக்குன்னு ஒரு பிஸ்னஸ் வந்துட்டா அவன் அதில் வந்து கரெக்டாக இருப்பான் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லிட்டு இருக்காரு முத்து. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குடும்பமாக எல்லாரும் கிளம்பி அந்த கடைக்கு வந்து போகிறாங்க. கடையை ஃபஸ்ட்டு ஃப்ரெண்டில் பார்த்ததுமே ரோகிணிக்கு விஜயாக்கெல்லாம் பிடிச்சி போச்சு. நல்ல பெரிய கடையாக தான் இருக்குது அப்படின்ற மாதிரி அண்ணாமலை சொல்கிறாரு. உள்ளே போய் பார்க்கலாம்ப்பா, நல்ல பெரிய கடைப்பா அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. உள்ளே கூட்டிகிட்டு போனதும் எல்லாரும் கடையை வந்து பார்க்குறாங்க. உடனே அந்த ஓனர் வந்து வந்துடுறாரு. ஓனர் வந்ததும் பார்த்தீங்கன்னா வந்து அண்ணாமலை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. இதுதான் எங்கள் அப்பா அம்மா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி கடையை வாங்க போகிறது யார் அப்படின்னு வந்து மனோஜ் ரோகிணி அந்த பக்கம் நின்றுட்டு இருக்காங்க. டேய் மனோஜ் இங்கே வாடா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இவங்க தான் அப்படின்னதும் உடனே வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் என்னோட பிஸ்னஸ் கார்டு, நான் நிறைய ஐடியாஸ் ஸ்ட்ராட்டஜிலாம் வச்சுருக்கேன் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்கிறாங்க. உடனே முத்து வந்து சொல்கிறாங்க, முதல்ல கடையை நல்லா சுற்றி பாரு, அதுக்கப்புறம் இதெல்லாம் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் கடையெல்லாம் சுற்றி பார்க்குறாங்க. அவங்களுக்குமே பிடிச்சி போயிடுது. அதுக்கப்புறம் என்னப்பா கடையெல்லாம் வந்து சுற்றி பார்த்தீங்களா, எல்லாம் பிடிச்சிருச்சா அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. அதுக்குள்ளாரே முதலாளி சேர்ல போய் மனோஜ் வந்து உட்காந்துடுறாரு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் சுற்றி பார்த்தாச்சு சார் அப்படின்னதும் சரி அப்படின்னா பேசிடலாமா அப்படின்ற மாதிரி அவர் வந்து கேட்குறாரு. கேட்கும்போது பார்த்தீங்கன்னா மனோஜ் வந்து அந்த சேர்ல போய் உட்காந்துட்டு இருக்காரா. டேய் மனோஜ் இங்கே வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. உடனே ரோகிணிக்கு வந்து கோவம் வந்துடுது. என்ன இந்த மாதிரி பொது இடத்துல வாடா போடான்னு கூப்பிடுறீங்க, அவர் ஒரு பெரிய பிஸ்னஸ் மேக்னட் ஆக போறாரு, அவரை வந்து வாடா போடான்னு கூப்பிட்ற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி வந்து சொல்கிறாங்க. உடனே மீனா வந்து சொல்கிறாங்க, எப்பயும் போல தானங்க அவங்க வந்து கூப்பிட்டாங்க, இப்போ அவர் நல்லா இருக்கணும்னு தானே அவருக்காக இந்த பிஸ்னஸ் ஏற்பாடுலாம் இவர் வந்து பண்ணிட்டு இருக்காரு, இப்படி சொல்கிறீங்க அப்படின்ற மாதிரி உடனே ரெண்டு பேருக்கும் சண்டை வர போகுது. ஆனால் அதுக்குள்ளார அண்ணாமலை வந்து தடுத்துடுறாரு. நம்ம ஒன்றும் வீட்டில் இல்லை, இந்த மாதிரி பேசுறதுக்கு வெளியில் இருக்கோம், எல்லாரும் கொஞ்சம் அமைதியாக இருங்க, முதல்ல இந்த பிஸ்னஸ் வந்து நல்லபடியாக முடியட்டும் அப்படின்னதும் உடனே சரிப்பா நம்ம வந்து டீல் பேசலாமா அப்படின்ற மாதிரி ஓனர் வந்து கேட்கும்போது அதெல்லாம் பேசலாம் சார் அப்படின்ற மாதிரி முத்து சொல்கிறாரு. உடனே ரோகிணி சொல்லிடுறாரு, அதெல்லாம் வந்து நாங்கள் பார்த்துக்குறோம், நீங்கள் ஒன்றும் இதிலெல்லாம் தலையிடாதீங்க அப்படின்ற மாதிரி ரோகிணி வந்து டக்குன்னு சொல்லிடுறாங்க. உடனே மீனா வந்து எங்க வாங்க நம்ம அந்த பக்கம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து அண்ணாமலையுமே இந்த பக்கம் வந்துடுறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து ரோகிணியும் மனோஜும் உட்காந்து அந்த ஓனர்கிட்ட பேசுகிறாங்க. என்ன பேசுகிறாங்க எதுன்னெலாம் வந்து தெரியல, அது நாளைக்கு தான் வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தொடரும் போட்டுட்டு நாளை அப்படின்னு காட்டுறாங்க. அப்போ மீனா வந்து கேட்குறாங்க, ஒரு குழந்தை மேலே சின்ன வயசுலேருந்தே ஒரு அம்மாவுக்கு வந்து பாசம் இல்லாமல் எப்போவுமே இருக்கவே வாய்ப்பே இல்லை. அப்படி இருக்கும்போது அத்தை வந்து சின்ன வயசில் உங்கள் மேலே பாசமாக தானே இருந்திருப்பாங்க, ஏன் இப்போ இவ்வளோ வெறுப்பாக இருக்காங்க அப்படின்ற மாதிரி மீனா வந்து கேட்குறாங்க. அதெல்லாம் இலைமறைவு காய்மறைவாக ஒன்று ரெண்டு ஏதோ ஞாபகம் இருக்குது அப்படின்றாங்க. அப்போ அத்தை உங்கள் மேலே பாசமாக தான் இருந்திருக்காங்க அப்படிதானே, அப்புறம் ஏன் திடீர்னு அவங்களுக்கு உங்கள் மேலே வெறுப்பு பெற ஆரம்பிச்சிச்சு, என்ன நடந்தது இப்பயாவது சொல்லுங்க அப்படின்ற மாதிரி மீனா வந்து கேட்குறாங்க. என்ன நடந்ததுன்னு தெரிஞ்சுக்க நாங்களுமே ஆவலாக தான் இருக்கோம். ஏன் விஜயாவுக்கு வந்து முத்து மேலே மட்டும் இவ்வளோ வெறுப்பு அப்படின்றத பார்க்கலாம். நாளைக்கு வந்து முத்து வந்து என்ன நடந்ததுன்னு சொல்கிறாரா, எதனால் விஜயாவுக்கு வந்து முத்து மேலே வெறுப்பு வந்துச்சுன்ற விஷயத்த நாளைக்கு எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ தொடர்ந்து வீடியோஸ்க்கு நம்ம சேனலை இப்பயே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கான்லேயும் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த ப்ரிவ்யூ சொல்கிற விதம் உங்களுக்கு பிடிச்சிருக்கான்றதை மறக்காமல் வந்து லைக் அண்ட் கமெண்ட் மூலிமா ஷேர் பண்ணுங்கள். Thank you.